அனைவருக்கும் வணக்கம். Welcome to Muppadai Training Academy. இன்றைக்கி நம்ம எபிசோடு 35ல தமிழ் கேள்விக்கான விளக்கமான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்கள். முதல் கேள்வி, உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் எங்கு உள்ளது? இதற்கு வந்து சரியான விடை பார்த்தீங்கன்னாக்கா உலக வானிலை அமைப்பு மண்டல சிறப்பு, இந்த மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் புதுடெல்லியில் இருக்கு. மொத்தம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா 6 வானிலை ஆய்வு மண்டலங்கள் இருக்குது. அது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய இந்த ஜெனீவா இல்லாமல் மும்பை, புதுடெல்லி, கல்கத்தா, இதோட வந்து சென்னை, மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாக்பூர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வடகிழக்கு மாகாணத்தில் இருக்க கவுகாத்தி. இந்த 6 இடங்கள்லாம் 6 வானிலை ஆய்வு மையம் இருக்குது. ஆனால் இங்கே இருக்க ஜெனீவாங்கிறது உலக வானிலை அமைப்போட தலைமையகம் வந்து ஜெனீவா. புரியுதுங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. 2 பொறுத்துக. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கொண்டல், கொண்டல், இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கொண்டல், இந்த கா வரிசையில் வரக்கூடிய கா வரிசையில் வருது. கொண்டல்னாக்கா கிழக்கு, இதுதான் முதல்ல வரும். அதே மாதிரி கோடை, கோடை கோ, இந்த ரெட்டை கொம்பு வர்றதுல மேற்கு. அப்போ மேற்குங்கிறது 2. கோடைக்கு மேற்கு திசையில் ஒன்றும் கிடையாது. இது இந்த பக்கம் இருக்கிறதுலாம் வந்து வீசக்கூடிய காற்று எந்த திசையில் வீசுதுங்கிறது தான் இது இங்கே ரெண்டாவது இதில் கொடுத்துருக்காங்க. இது கரெக்டாக பொறுத்துக்க. இப்போ வாடைங்கிறது வா இருக்குங்களா? வானாக்கா வடக்கு, அப்போது இது 3. இப்போ தென்றல் தே வந்து தெற்கு, கரெக்டுங்களா? இப்போ கரெக்டாக பொருந்தி இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு. ஃபஸ்ட்டு கொண்டல்னா கிழக்கு 3 வருதுங்களா? அடுத்தது கோடைனா மேற்கு, மேற்கு வரணும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க. அடுத்தது வாடைனா வடக்கு, அடுத்து தென்றல்னா தெற்கு. அப்போது சி ஆப்ஷன் கரெக்டாக பொருந்திருக்கு. இதுதான் கரெக்டான விடை. 3 பாருங்க. மலைப்படு கடாம் என்ற நூலின் பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. மலைப்படு கடாம்ங்கிறது கூத்தர் ஆற்றுப்படை என்று அழைக்கிறாங்க. இது ஆற்றுப்படை நூலில் கூத்தர் ஆற்றுப்படைன்னு சொல்றாங்க. கூத்தர் ஆற்று படைன்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 பாட்டு நூலில் ஆற்றுப்படை நூல்கள் 5 இருக்கு. அதில் வந்து மிகப்பெரிய நூல்ன்றாங்க. மிகப்பெரிய நூல்னா பாடல் வரி வந்து 583 பாடல் வரிகள் இருக்கு இதில். இதோட பாட்டுடை தலைவன் பார்த்தீங்கன்னா நன்னன் என்ற மன்னன் தான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இதை பாடியவர் வந்து பெருங்குன்றூர் கௌசிகனார்.
இந்த மாதிரி என்னன்னாக்கா ஒரு ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த பாடல் தொகுப்பு, அப்புறம் அது இலக்கிய வரலாறு சம்மந்தமாக அந்த எந்த காலத்தில் எழுதியிருக்காங்க, எந்த பாடல் எழுதியிருக்காங்க, அந்த மாதிரி நேரடியான வினாக்களாக தான் இது கேட்குறாங்க. அடுத்து 4 பாருங்க, அடுத்து 4 பாருங்க, கலை சொல் பொறுத்துக. ஃபர்ஸ்ட் டொரண்டோங்கிறது சூறாவளி, இது நேர் நேராகவே பொருத்திருக்காங்க, கரெக்டாக இருக்குது. அதாவது புயலில் வந்து எப்படி பேர் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. டொரண்டோங்கிறது சூறாவளி. அடுத்தது ஓல் விண்டுங்கிறது சுழல் காற்று. அடுத்து டெம்பஸ்ட்டுங்கிறது பெருங்காற்று. ஸ்டாம்ங்கிறது புயல். இது நேரடியாகவே இருக்குது. அப்போது 1 2 3 4. அப்போது ஏங்கிறது சரியான விடை. இதுதான் கரெக்டான விடை. அடுத்து 5 பாருங்க, காலில் 7 அடி காலின் 7 அடி பின் சென்று என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் வந்து ஆற்றுப்படை நூலில் ஒரு நூலாக இருக்கக்கூடிய பெரும்பாணாற்றுப்படை தான். இது நேரடியான வினா. இந்த பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து பெருநர் ஆற்றுப்படை. அடுத்து பொறுத்துக்க. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இலக்கிய வரலாற்றில் எந்த காலகட்டத்தில் எழுதியிருக்காங்க அப்படின்ட்டு தான் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த பகுதியில் வந்து நூல் இருக்குது, இந்த பகுதியில் வந்து அதோட காலகட்டம் கொடுத்துருக்காங்க. முதல் நூல் பாருங்கள், சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சங்க அரை இலக்கியம் 17 கீழ்கணக்கு நூலில் இருக்கும். 17 கீழ்கணக்கு நூல்கள் வந்து அரை இலக்கியத்தில் சேர்த்துருப்பாங்க. அப்போது ஏ சிறுபஞ்ச மூலம் வந்து அரை இலக்கியம் அப்படின்றாங்க. இது ஒன்று வந்துடுச்சு. அடுத்தது குடும்ப விளக்குங்கிறது தற்காலம். இப்போ ஏன்னா பாரதிதாசன் பாடியிருப்பார். இப்போ பாருங்க 19ஆம் 20ஆம் நூற்றாண்டில் பாடியிருப்பாங்க. அதே மாதிரி சீவக சிந்தாமணிங்கிறது காப்பிய இலக்கியம். இது சீவக சிந்தாமணிங்கிறது திருத்தக்கர் எழுதியிருப்பார், ஜீவகன் பற்றிய வரலாறு. அடுத்து குறுந்தொகைங்கிறது சங்க இலக்கியம். ஏன்னா 8 தொகை நூல்கள், 10 பாட்டு 8 தொகை வந்து சங்க இலக்கியம்ன்றாங்க. அப்போது இது சங்க இலக்கியம்ன்றாங்க. அப்போது கரெக்டான விடை பார்த்தீங்கன்னாக்கா முதலுக்கு வந்து அரை இலக்கியம்ன்றாங்க 3. அப்போ டிங்கிறது சரியான விடை. அடுத்து 7 பாருங்க. 7 யாவன பிரியா என்பது எதனை குறிக்கும்? இப்போ யாவனா, இந்த யாவனாங்கிறது யார் குறிக்குதுனாக்கா கிரேக்க ரோமானியரை தான் குறிக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, வணிக ரீதியாக இந்தியாவுக்கு வரவங்க கிரேக்க ரோமானிய மக்களை தான் என்ன சொல்றாங்க, ரோமானிய மக்களை தான் வந்து யாவனன்றாங்க. இவங்க என்ன பண்றாங்கனாக்கா அங்கே அவங்க நாட்டில் கிடைக்கக்கூடிய தங்கத்தை கொண்டு வந்துட்டு அதற்கு இணையாக என்ன பண்றாங்கனாக்கா மிளகை வந்து அவங்க என்ன பண்றாங்க, ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அப்போ மிளகை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம நாட்டிலேருந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. அதை தான் வந்து யாவன பிரியான்றாங்க. அடுத்து 8 பாருங்க, ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் சங்க நூல்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறக்கூடிய சங்க இலக்கிய நூல்கள் பார்த்தீங்கன்னாக்கா மதுரை காஞ்சி பட்டினப்பாலை. இப்போ மதுரை காஞ்சி வந்து மதுரை பற்றியும் வணிக நகரம் மதுரை பற்றியும், பட்டினப்பாலைங்கிறது துறைமுக நகரம் காவிரி பூம்பட்டினம் புகார் பற்றியும் பற்றிய செய்திகளை தெரிவிக்கிறது. அடுத்த நூல் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா யாமரம் என்பது எந்த நிலத்தில் வளரும்? யாமரங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஐந்திணைக்குரிய கருப்பொருளாக சொல்லக்கூடிய அந்த மக்கள், தெய்வம், அங்கே வழங்கக்கூடிய மக்கள், அதை அங்கே வாழக்கூடிய மக்கள், அங்கே வணங்கக்கூடிய தெய்வம், அப்புறம் மரம், விலங்கு, பறை, இதை பற்றி சொல்லக்கூடியது தான் வந்து கருப்பொருள். அதில் வந்து யாமரங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, யாமரம் பார்த்தீங்கன்னாக்கா நெய்தல் நிலம். யாமரம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த நிலத்தில் வளரும்? இப்போ யா மரங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பாலை நிலத்தில் வளருது. இப்போ குறிஞ்சி பார்த்தீங்கன்னாக்கா அகில் வேங்கைன்றாங்க. இங்கே மருத நிலத்தில் மருதம், காஞ்சி, கயான்றாங்க. கயாங்கிறது முல்லை நிலத்தில் விளையக்கூடிய மரம் அப்படி இருக்கும். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா யாமரங்கிறது பாலை நிலத்தில் விளையக்கூடிய மரம். அடுத்தது என் தமிழ்னா என்பதை பிரித்து எவ்வாறு எழுதுனாக்கா, என் தமிழ்னா என்பது எம் தமிழ் நா. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிறது கரெக்டான விடை. எம் தமிழ்னாங்கிறது கரெக்டாக பிரிச்சிருக்காங்க. அடுத்தது 11 பாருங்க. பெரிய மீசை சிரித்தார் என்ற சொல்லுக்கான தொகையின் வகை என்னன்னு கேட்டிருக்காங்க. பெரிய மீசை இது பார்த்தீங்கன்னா வேற்றுமை வினை இரண்டு சொல்ல பிரித்து பார்க்கும்போது வேற்றுமை வினை பண்பு ஆகியவற்றில் எவற்றில் இல்லாமல் வரக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்மொழி தொகைன்றாங்க. இப்போ ஆன்சர் வந்து சிங்கிறது கரெக்டான விடை. இதில் பண்பு தொகைன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெண்ணிலவு தான் இதுக்கு எடுத்துக்காட்டு. வெண்மை ப்ளஸ் நிலான்றாங்க. இதில் வந்து வெண்மைங்கிறது மை விகுதி, மை விகுதி அப்புறமா இது ரெண்டுத்துக்கு இடையே ஆகியன்ற பண்புருவு வருமொழிக்கும் வந்து நிலைமொழிக்கும் இடையே ஆகிய பண்புருவு வரும். அதே மாதிரி இது வடிவம், அளவு, பண்பு இந்த மாதிரி ஒரு 4 விஷயம் வந்து சேர்ந்த மாதிரியான பொருளை வரும். அதுதான் வந்து பண்பு தொகைன்னாங்க. ஓமை தொகைன்னு பார்த்தீங்கன்னாக்கா மதிமுகம். மதிங்கிறது ஓமை. ஓமை எதை ஓமைக்கிறோம் நம்ம அதுதான் ஓமேன்றாங்க. நடுவில் வந்து ஆகியன்ற பண்புருவம் மறைஞ்சி வர்றது, மறைஞ்சி வர்றது தான் தொகைன்றாங்க. அது ஓமை தொகை வரும். உம்மை தொகை எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கபில பரணர். இது இங்கே பார்த்தீங்கன்னா கபில பரணர்ங்கிறது கபிலரும் பரணரும், உம்முங்கிறது மறைஞ்சு வருது, அதான் ஓமை தொகைன்றாங்க. அடுத்தது 12 பாருங்க. சிலம்பு அடைத்திருந்த பாக்கம் எய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாக்கம், இந்த பாக்கங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கடற்கரைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிற்றூரை தான் பாக்கம்ன்றாங்க. இதே கடற்கரைக்கு அருகில் இருக்கக்கூடிய பெரிய ஊர் வந்து பட்டினம்ன்றாங்க. பேரூரை தான் என்ன சொல்கிறாங்க, பட்டினம்ன்றாங்க. பெரிய ஊரை தான் பட்டினம்ன்றாங்க. அது சிற்றூரை வந்து பாக்கம்ன்றாங்க. அதே மாதிரி மூதூருங்கிறது மூ தூருன்னு பிரிப்பாங்க. இது பழமையான நகரம் தான் வந்து மூதூருன்றாங்க.
12 பாருங்க. கேடில் விழு செல்வம் கல்வி ஒருவருக்கு மடலல்ல மற்ற எவை. இக்குறள் பயின்று வந்துள்ள அண்ணின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே செல்வம்ன்ற ஒரு வார்த்தையும் இந்த செல்வம் மாடு, இந்த மடு மாடு செல்வம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா செல்வம்ன்ற ஒரு பொருளை தருது. ரெண்டுமே செல்வம்ன்ற ஒரு பொருள் தருது. அப்போது ரெண்டு வெவ்வேறு சொற்கள் வந்து ஒரே பொருளை சொல்றது, சொல்லு மாறுபட்டு வருது, ஆனால் பொருள் ஒரே மாதிரி வர்றது வந்து பொருள் பின்வரும் நிலை அணின்றாங்க. பிங்கிறது சரியான விடை. 14 பாருங்க. படுஎமில் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் பொருள் நான் கேட்டிருக்காங்க. அறிவியல் செய்தி யாதுன்ட்டு. இப்போ படு இமிழ் பனிக்கடல் பருகினாக்கா கடல் நீர் வந்து ஆவியாகி மேலே மேகமாகி வந்து திருப்பி மழையாக பொழியிறதை தான் இதை சொல்கிறாங்க. இது முல்லைப்பாட்டில் வருது. முல்லைப்பாட்டுங்கிறது 10 பாட்டு நூற்களிலே மிக சிறிய அடிகளை கொண்ட நூல். எவ்வளோனா 103 பாடல் இருக்கு. இதை பாடினர் வந்து நப்பூதனார். நப்பூதனார்ன்ற பாடியிருப்பார். அடுத்து 15 பாருங்க. பின்வருவனவற்றில் முறையான தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து என்ன பண்ணோம்னா நம்ம இந்த மாதிரி வார்த்தைகள் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு ஒரு 2-3 டைம் நம்ம அது கரெக்டாக ஒன்று ஒன்று படித்து பார்த்தா கரெக்டான மீனிங்கில் பொருள் தருதான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது ஃபர்ஸ்ட்டு பாருங்கள், தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடம் உண்டு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு கோர்வையாகவே இல்லை முதல்ல, அப்போ இது போயிடுச்சு. அடுத்து தமிழர் வாழை இலைக்கு பண்பாட்டில் தனித்த இடம் உண்டு. தமிழர் வாழை இலை, தமிழர் வந்து வாழை இலக்கிய வந்து பண்பாட்டில் தனித்த இடம், இதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வார்த்தைங்க வந்து ரெண்டும் மாறுபட்டிருக்கு. ஆனால் மூணாவது விடை பாருங்க, தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. அப்போ தமிழர் பண்பாட்டில், அப்போ கரெக்டாக இருக்குது, தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு ஒரு இடம் இருக்குது. அப்போது விடை எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிறது கரெக்டான விடை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் நேரடியான விடை. காசி காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையை தான் நமக்கு தருது. காசி நகரத்தின் வரலாற்றை சொல்லலை இங்கே, அதோட பெருமையை தான் சொல்றது காசி காண்டம். அப்போ விடை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சி. இதெல்லாம் நேரடியான கேள்விகளாக இருக்குது. அடுத்து 17 பாருங்க, இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிபோக்கர் கேட்பது. இப்போ இது நமக்கு தெரியல, தெரியாதனால கேட்கறதுனால இது வந்து அரியா வினா, கரெக்டுங்களா? தெரியாதனால கேட்கறது பேர் அரியா வினா. வினா மொத்தம் அரியா வினா. வினா வந்து 6 வகைப்படும். அரி வினா, அரிய வினா, ஐய வினா, கோலல் வினா, கொடை வினா, ஏவல் வினான்னு சொல்லிட்டு 6 இருக்கு. அதே மாதிரி விடை வந்து 8 வகைப்படும். சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, வினா எதிர் விடுதல் விடை, இனமொழி விடை, உற்றது உரைத்தல் விடைன்னு சொல்லிட்டு விடை வந்து 8 வகைப்படும். 8 வகைப்படும். இப்போ இதில் பார்க்கும்போது அடுத்து பாருங்க, அதோ அங்கே நிற்கும், அதோ அங்கே நிற்கும். அப்போது சுட்டி காட்டுற மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு விடை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுட்டு விடைங்கிறது சரியான விடை.
அடுத்து 18 பாருங்க. குளிர்காலத்து பொழுதாக கொண்ட நிலங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எதுன்னு கேட்டிருக்காங்க. குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் பார்க்கும்போது மருதமும் நெய்தலும் பார்த்தீங்கன்னா 6 பெரும்பொழுதுகளையும் கொண்டு இருக்கும். பொழுது தான் சொல்கிறாங்க, இங்கே பொழுதாக தான் சொல்கிறாங்க. அப்போது மருதமும் நெய்தலும் வந்து 6 பெரும்பொழுது இருக்கும். அப்போ குறிஞ்சி பார்த்தீங்கன்னாக்கா முன்பனி, குளிர்காலமும் முன்பனி, இதுதான் வந்து குறிஞ்சி, குறிஞ்சியும் வந்துட்டு அப்போ விடை வந்து சிங்கிறது. இப்போ 5 திணைக்குரிய பெரும்பொழுது நான் கேட்டிருக்காங்க. இப்போ குறிஞ்சி முன்பனி குளிர்காலம் வந்து குறிஞ்சின்னு சொல்லிடுறோம். அடுத்து முல்லை பார்த்தீங்கன்னாக்கா கார்காலம், கார்காலம் முல்லை திணைக்குரிய பெரும்பொழுது. அதே வந்து மீதி மருதம் நெய்தல் வந்து ரெண்டுமே வந்து 6 பெரும்பொழுதுகளும் வந்து அதோட பொழுதுகளாக இருக்குது. அப்போ பாலை பார்த்தீங்கன்னாக்கா பின்பனி, இளவேனில், இளவேனில், முதுவேனில், இந்த மூணுமே வந்து பாலை நிலத்துக்குரிய பெரும்பொழுது. இதே வந்து சிறு பொழுது பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படின்னாக்கா யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை, யாருன்னாக்கா யாமம் காலையில் தோன்றது. இது வந்து குறிஞ்சி நிலத்துக்குரிய சிறுபொழுது. இது வந்து முல்லை, சாரி சிறுபொழுது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் குறிஞ்சி பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கு யாமம் வரும். அடுத்தது முல்லைக்கு பார்த்தீங்கன்னாக்கா மாலை, மாலை. மருதம் பார்த்தீங்கன்னாக்கா வைகரை. அடுத்தது நெய்தல் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்பாடு என்ன. பாலை பார்த்தீங்கன்னாக்கா நண்பகல். இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். சிறுபொழுது பொறுத்த வரைக்கும் ஐந்து திணைக்குரிய சிறுபொழுது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். யாருக்கு, யாங்கிறது யாருக்கு, மாங்கிறது மாலை, வைங்கிறது வைத்து, ஏங்கிறது யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை, நாங்கிறது நன்மை. இதை ஞாபகம், யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை, இந்த வார்த்தைக்கு மட்டும் ஞாபகம் வச்சுட்டா இல்லை ஃபர்ஸ்ட் வரக்கூடிய வார்த்தைகளை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு உண்டான சிறுபொழுதை ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து 19 பாருங்க. இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவது காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நாட்டை கைப்பற்றுதல்ங்கிறது வஞ்சித்திணை. புறத்திணைகள் மொத்தம் 12 இருக்கு. இந்த 12லேருந்து 4 பற்றி தான் நம்ம கேட்டிருக்காங்க. அதுக்கு முக்கியமாக இங்கே கேட்கறது தும்பை பூ யாரை சூடுவாங்கன்ட்டு. அப்போது நாட்டை கைப்பற்றுதல் வந்து வஞ்சித்திணை சூடி வந்து நாட்டை கைப்பற்றுவாங்க ஒரு வேற்று நாட்டை. ஆணிரை கவருதல்ங்கிறது வெற்றி, அதை மீட்டல் வந்து கரந்தைன்றாங்க. அதே மாதிரி அடுத்தது வஞ்சி, வஞ்சி திணை பார்த்தா நாட்டை கைப்பற்றுதல். அதே காஞ்சி திணைங்கிறது அதை எதிர்த்து போரிடல் தான், எதிர்த்து போரிடல் காஞ்சி. அடுத்தது வலிமையை நிலைநாட்டல் வந்து தான் வந்து தும்பைப்பூ, இதுதான் கரெக்டான விடை. கோட்டையை முற்றுகையிடல் பார்த்தீங்கன்னாக்கா உளிஞ்சை என்ற ஒரு திணை, உளிஞ்சை திணை. அடுத்து தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி கூறியது எதுன்னு கேட்டுக்கிறாங்க. மபொசி பார்த்தீங்கன்னாக்கா இவர் விடுதலை போராட்டத்தில் போராட்ட வீரர். எனது போராட்டம்ன்ற ஒரு சுயசரிதை எழுதியிருப்பார். எனது போராட்டம். இவர் வந்து என்ன பண்றாரு, மொழி போருக்காக என்ன பண்றாருனாக்கா இந்த எல்லை போரில் வந்து திருத்தணி வந்து தமிழ்நாட்டோட இணையணும்னு சொல்லிட்டு போராடி இருப்பார். இதை மாலவன் குன்று போனால் என்ன, வேலவன் குன்று வேணும் சொல்லிட்டு வேலவன் மாலவன் குன்றுங்கிறது, மாலவன் குன்றுங்கிறது திருப்பதியை சொல்றாரு இங்க. வேலவன் குன்றுங்கிறது திருத்தணியை தான் சொல்றாங்க. இவர் 1966 வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு இவருடைய நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கும். இப்போ இதில் வந்து யாருன்னா மபொசி கருதியதாக சொன்ன இது வந்து சிலப்பதிகாரம் சொல்றோம். தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்த இலக்கியமாக மபொசி கருதிய வந்து சிலப்பதிகாரம் இலக்கியம் தான் சொல்லியிருப்பார். இவர் சிலம்பு செல்வர். சிலம்பு பற்றி அதிகமான ஆராய்ச்சி செஞ்சு அதிகமான நூட்களை வந்து என்ன பண்ணியிருப்பார், எழுதியிருக்கனால இவர் பேர் வந்து சிலம்பு செல்வர்னு சொல்லிட்டு மாப்போசியை சொல்லியிருப்பாங்க. அடுத்த கேள்வி பாருங்க, 21. பல் பிளஸ் பசை, பற்பசை என்பது எவ்வகை புணர்ச்சின்னு கேட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா பல்லுங்கிறது இல்லு, இந்த இல்லுங்கிறது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இர்ரா மாறி இருக்கு. கரெக்டாக இர்ரா மாறி இருக்கு. அப்போது இல்லு வந்து இர்ரா மாறுறது வந்து திரிதல் விகாரம்ன்றாங்க. அடுத்தது 22 பாருங்க. சிறுவர் அணியும் ஐம்படை தாலி எவ்வகை அணிகலன் ஆகும்? இப்போ தாலின்னாவே பெண்கள் அணியக்கூடிய அணிகலன் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் ஐம்படை தாலிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சிறுவர் வந்து கழுத்தில் அணியக்கூடிய ஒரு அணிகலன். அடுத்து பாருங்க 23. முதுநாரை முதுகுருகு பெருநாரை பெருக்குருகு இசை நுணுக்கம், பஞ்சமரபு, பஞ்சபாரதியம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இசை நூட்களாக சங்க காலத்தில் இருந்திருக்கு. அப்போ இசை நூட்கள் தான் இது எல்லாமே. அடுத்து பாருங்க 24, விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஐம்பெரும் காப்பியங்களை விருத்தப்பாக்களால் எழுந்த முதல் காப்பியம் வந்து சிலப்பதிகாரம். இது பார்த்தீங்கன்னாக்கா முதல் சமண காப்பியம்ன்றாங்க. இதன் உட்பிரிவு வந்து இளம்பகம்ன்றுவாங்க. சீவக சிந்தாமணியில் பார்த்தீங்கன்னா 13 இளம்பகம் இருக்கும். நாமகள் இளம்பகம் முதலாக, முக்தி இளம்பகம் ஈராக 13 இளம்பகம் இருக்கும். இதோட பாட்டுடை தலைவன் வந்து சீவகன்ற ஒரு மன்னர் தான் சொல்லியிருப்பாங்க. இது திருத்தக்க தேவரால் இதை இயற்றப்பட்டது. அடுத்தது 25 பாருங்க. 25 பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணியோட தொடர்ச்சியாக தான் கேட்டிருக்காங்க. இப்போ நரி விருத்தம்ன்ற நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நரி விருத்தம்ங்கிறது 80 செயல்களை கொண்டது. இது சீவக சிந்தாமணி பாடுவதற்கு முன்னாடி வந்து ஒரு முன்னோட்டமாக வந்து திருத்தக்க தேவரால் வந்து பாடியிருப்பாங்க. அவ்வளோதாங்க. 25 கேள்வி கிளியராக இருக்குது. நேரடியான வினாக்கள் தான் நிறைய கேட்டிருக்காங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Thank you.